சக்தியை பார்த்ததும் வீடு கொடுக்குறேன்னு சொன்னவங்க சாய்ரா முஸ்லீம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வீடு கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் அவங்க நடு ரோட்ல வந்து நிக்கிறாங்க. இப்போ வேற வீடு பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சாய்ராவை அவளோட அடையாளத்தையே சக்தி வந்து அழிக்க சொல்றான். வேற வழியே இல்லாம சாய்ராவுமே அதை பண்றா. எப்படியும் உண்மையை சொன்னா இவங்களும் வீடு தர மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பேரு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்லி கடைசியில எப்படியோ ரெண்டு பேரும் வீடும் எடுத்துடுறாங்க. அந்த வீடுமே இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. இதுக்கப்புறமாச்சும் லைஃப்ல எந்த பிரச்சனையும் இல்லாம லைஃபை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு திங்ஸும் பார்த்து பார்த்து வாங்குறது. இப்படி சந்தோஷமா அந்த வீட்டுக்கு வந்து போறாங்க. ஃபர்ஸ்ட் நாளே பால் காய்ச்சலான்னு போறப்ப பால் திரிஞ்சு போனதும் சாய்ரா அங்க பயங்கரமா அப்செட் ஆயிடுறா. இதை நினைச்சு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கப்பதான் ஹவுஸ் ஓனர் ஆன்ட்டி வந்திருப்பாங்க. அவங்க தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறத புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாளே சக்தி வேலையை தேடி அலைய ஆரம்பிக்கிறான். பட் அவனுக்கு எந்த கம்பெனிலையுமே வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் சக்திக்கு வேலை கிடைச்சதா இல்லையா அப்படிங்கறது எல்லாமே நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம்.